ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, மறந்துடாம. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து 811. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு நேற்று ஒன்று கொடுத்தோம், நேற்று ஒன்று கொடுத்தோம். ஆல் போர்டு இன்றைக்கி டபுள் ஒன்று அடிக்கிறாங்க. இருந்தாலும் நம்பரே என்ன நம்பரும் அடிக்கிறானே கொஞ்சம் கூட கொஞ்சம் யூகிக்க முடியாமல் தான் இருக்குது. இருந்தாலும் நேற்று கொடுத்தா இன்றைக்கி அடிக்கிறாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நேற்று கொடுத்தா இன்றைக்கி நான் நேற்று வந்து 3 6 போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், 3 1 போட்டேன். இன்றைக்கி அடிக்கிறான் இப்போ டபுள் 1. அப்புறம் என்ன பண்ணுறது? ரொம்ப மோசம். நம்ம டபுள்ஸ் தான் அதிகமாக கொடுக்குறோம். அது இருந்தாலும் நம்ம கொடுக்குற நம்பரு மிஸ் ஆகிட்டே போகுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்னன்னே தெரியல, பார்ப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 6ஆம் தேதி 7வது மாதம் 2024. குழுக்கள் நம்பர் வந்து 660 குழுக்கள். கார்னியா குழுக்கேசிங்க தான் நம்ம சேனலில் வந்து கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 6வது மாதம், சாரி 6ஆம் தேதி 7வது மாதம் கார்னியா குழுக்கேசிங்க தான் நம்ம சேனலில் பார்க்குறோம். குழுக்கள் போது 660. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு என்ன நம்பரை கொண்டு வரேன் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 6 1. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு பாருங்கள், 6 1ன்னு கொண்டு வந்துருக்கோம் நம்ம சேனலில் வந்து. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு 6 1ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? அப்புறம் பாருங்கள், A board, B board, C board. A board, B board, C board. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு 3 9ன்னு கொண்டு வந்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு 3 9 கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு பாருங்கள், 7 5ன்னு கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு பாருங்கள், 0, சி போர்டு 0 8ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், ஏ போர்டு பாருங்கள், 3 9ன்னு கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு 7 5 கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு 8 சாரி 0 8ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கண்டிப்பாக நாளைக்கு வின்னிங் தான் கிடைக்கணும் எதிர்பார்க்குறேன், ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறேன். இருந்தாலும் ரொம்ப நம்பரு ரொம்ப கஷ்டமாயிருது, ஜெயிக்கவே முடியல, என்னன்னே தெரில, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் அடி ஒரு நாள் கண்டிப்பாக வின்னிங் வாங்கிடும், பயப்பட வேண்டாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்கள் பாருங்கள், என்ன நம்பரு கொஞ்சம் கொடுக்கணுன்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 720 36 சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 720 136 795. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 720 136 795. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 196. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 400. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 196 400. 3 நம்பர் விளையாடுங்களும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, 4 நம்பர் விளையாடுங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா?
4 நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், கொண்டு வர போகிறோம். 10 10 80 4 நம்பர். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 68 76. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 68 76. 42 77. 4 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 3 செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம், ரொம்ப கொண்டு வரல ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 10 80 68 76 42 77. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 செட்டு தான் கொண்டு வந்துருக்கிறோம், ரொம்ப கொண்டு வர நினைக்கல, அதனால சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். 66 10 77 17 66 10 77 17. ஏபிபிசிஏசி விளையாடுங்களா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 78 87 71 ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 78 87 71. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், கொடுத்துருக்குறோம். 78 78 78 87 71. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், பாட்ஸ் விளையாடுங்களுக்கு பாருங்கள். 990 பாட்ஸ். 785 பாட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 320 பாட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்ஸில் ரொம்ப கொண்டு வரல, மூணே செட்டு தான் கொண்டு வந்துருக்குறோம். 990 பாட்ஸ், 785 பாட்ஸ், 320 பாட்ஸ் கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோவை ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரொம்பவே வின்னிங்கே நம்ம சேனலில் கொடுக்க முடியல, என்னன்னே இருந்ததில்ல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப சங்கடமாக இருக்குது. பயப்பட வேண்டாம், வின்னிங் கண்டிப்பாக நம்ம கொடுத்துருவோம். அதனால் ஒன்றும் பயப்படா. ஒரு கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒரு கெஸிங்கு தான் இது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நேற்று கொடுத்தா நாளைக்கு இன்றைக்கி அடிக்கிறாங்க நம்பர், அப்படித்தான் போகுது. இருந்தாலும் சொல்கிறேன், நீங்களே கொஞ்சம் கணக்கு பண்ணி விளையாடுங்க. ரொம்ப இது ஒன்று வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு பக்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக வரும். நம்ம வீடியோ வாட்சப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.